Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான தேங்காய் இல்லாமலே அருமையாக chutney செய்யலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இட்லி தோசைக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த chutney recipe எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல கடாயை காய வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரியட்டும். ஒரு 4 பச்சை மிளகாயை நடுவில் கீறி விட்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா முழுசாக சேர்த்திங்கன்னா வெடிக்கும், அதனால் கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு பச்சை மிளகா தான் போடணும், காஞ்ச மிளகாவை சேர்க்கக்கூடாது. ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. பச்சை மிளகா நல்லா தோல் சுருங்கி வரணும், கலர் மாறணும். தோல் சுருங்கின உடனே எடுத்து தனியாக ஒரு பாத்திர தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, ஒரே ஒரு கொத்து போதும். கருவேப்பிலை எவ்வளோக்கு சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். எல்லாம் பொரிஞ்ச உடனே தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். அதே அளவு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். கை அளவுகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை, ரெண்டும் ஈக்குவலாக எடுத்திருக்கேன். அதை லேசாக வறுத்துருங்க. அந்த எண்ணெய் இருக்குது பார்த்தீங்கன்னா மிச்சமான எண்ணெய், இதுக்கு தனியாக எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த மிச்சமான எண்ணெயிலே வறுத்து எடுத்துடலாம். வறுத்து எடுத்த உடனே நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வலுவலுன்னு ஒரு கை கொத்தமல்லி தழை நல்லா அலசிட்டு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிருங்க. நல்லா வலுவலுன்னு அரைச்சிருங்க. க்ரீமியாக இருக்கும் இந்த chutney. தேங்காய் சேர்க்காமே பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா க்ரீமியாக இருக்குது. இது கொஞ்சம் தண்ணியாகவே ஊற்றி சாப்பிடும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி கலந்துக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துருவோம். கடாயை காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க அரை ஸ்பூன் அளவுக்கு. ஒரே 2 காஞ்ச மிளகாயை சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துருங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். தள்ளுவண்டி கடையில் கிடைக்கிற மாதிரியே chutney ரொம்ப நல்லாயிருக்கும். வித்தியாசமாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லியோடு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.